ஹலோ பாருங்கள், வணக்கம். பாருங்கள், இந்த மாட்டுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஆனால் நல்லா மேயுது. இப்போ டிராக்டர் வரச்சோன்னே மேயறனால வேணான்ட்டு காலையில் பார்க்கலாம்ட்டு கொஞ்சம் இப்போ நம்ம போ பண்ணைக்குள்ளே இப்படி கொஞ்சம் மேய்ச்சல் இருக்கிறனால விட்டுருக்கிறேன். மேயுமான்னு பார்க்கலாம்ட்டு. காய்ச்சல் ஏதாச்சும் இருந்தால் மேயாது, ஆனால் மேயுது, சாப்பிடுது தீனியெல்லாம். அதனால் வந்து காலை பார்க்கலாம். மாடு கறக்கிற மாடு, பால் அநேகமாக இன்றைக்கி இருக்காதுன்னு நினைக்கிறது. ஏதோ ஒரு மாறி மாறி இதே பிரச்சனை தான், ஏதோ ஒன்று வந்துகிட்டே இருக்குங்க. என்ன பண்ணுறது? பார்த்தீங்கன்னா இது ஒரு எலுமிச்சை மரம், புதையாட்டு இதெல்லாம் கட் பண்ணி விடணும். காற்று பிரச்சனை, கோழி பண்ணைக்கு காற்று கிடைக்காத மாதிரி இருந்தால். உள்ளே பாருங்க, ஒரு தேன் கூடு இருக்குது. அது ஏற்கனவே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. தேன் ராட்டு அதை விட்டுட்டேன், இருக்கட்டும். பக்கத்தில் தென்னை மரம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மகரந்த சேர்க்கை இதுக்கு ஆகும். அதனால் அதை விட்டுட்டேன், இருக்கட்டுன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்டு. மீண்டும் சந்திப்போம். பாய்.